அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹஜரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களின் ஹதீஸ் கலை. இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பெரியவரானதும் கல்வி கற்பதில் கவனம் செலுத்தினார்கள். கூஃபாவின் தலை சிறந்த ஆசிரியர்கள் மற்றும் கலை வல்லுநரிடம் கல்வி கற்றார்கள். ஹதீஸ்களை மனனம் செய்தார்கள். அதன் பிறகு புனித மக்காவுக்கும் மதினாவுக்கும் சென்று அங்கிருந்த ஆசிரிய பெருந்தகைகளிடம் ஹதீஸ் கலையை கற்றுத் தேர்ந்தார்கள். இவர்களின் ஹதீஸ் கலை திறமையை கண்ட அல்லாமா தஹவி ரஹ்மத்துல்லாஹி வெகுவாக பாராட்டினார்கள். முற்காலத்தில் ஹதீஸ்கள் அனைத்தும் பல்வேறு இடங்களில் பரவி கிடந்தன. ஆயிரக்கணக்கான பொய்யான ஹதீஸ்களும் ஊடுருவி இருந்தன. சரியான ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை திரட்டி கோர்வை செய்வதுடன் அவற்றை எவ்வாறு விவரிப்பது என்பதற்கான நிபந்தனைகளையும் ஏற்படுத்தினார்கள். பாருங்க, இப்போ சொன்னோம்ல, எவ்வாறு விவரிப்பது என்பதற்கான நிபந்தனைகளை வச்சாங்க என்பதாக. இதெல்லாம் ஒரு அற்புதமான விஷயம். இதுக்காக அவங்க எவ்வளோ மெனக்கட்டிருக்காங்கன்னா அந்த கிதாபுகளை படிக்கும் போது தான் தெரியும். நம்ம நம்ம சொல்கிறோம் ஹதீஸ் குர்ஆன்னு சொல்கிறோம். ஒரு ஹதீஸ் இப்போ நீங்கள் படிக்கிறோம், இது நபிசாசனா அவங்க தான் சொன்னாங்க, நமக்கு எப்படி தெரியும்? ஒரு யூதன் கூட போய் சொல்லியிருக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு யூதன் யூதனு கொஞ்சம் சாதகமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு எங்கன்னா கட்டுக்கதை அடிச்சு விட்றான்னு வச்சுக்கோங்களேன், இதையும் ஹதீஸாக மாற்றணும்னு அது எப்படி நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்? அப்போ அது எப்படி ஃபில்டர் பண்ணுறது அப்படி என்பதாக. அப்போ யார்கிட்டருந்து ஒரு செய்தியை கேட்குறோமோ அந்த செய்தி எந்த இமாம் கிதாபாக பதிவு செய்கிறாங்களோ, ரொம்ப நம்பிக்கை தம்பகத்தனமான இமாம், இவர்களுக்கு மத்தியில் இடைப்பட்டு இவங்கள்ட்ட இருந்து இவங்க கேட்டாங்க, இவங்கள்ட்ட இருந்து இவங்க கேட்டாங்கன்னு ஒரு நாலு வருஷம் நாலு ச ஜென்ரேஷன் வச்சுக்கோங்களேன், ஒரு முந்நூறு வருஷம் இரநூறு வருஷம் வருது. அவர்கள் பேர்லாம் லிஸ்ட் எடுத்து இவங்க வாழ்ந்த இடத்துல போய் அவங்கள பற்றி விசாரிக்கிறது. நல்லவர் தானே அவர், இல்லை எப்போனாச்சும் வட்டி கிட்டி இஸ்லாத்து இஸ்லாம் ஹராம்னு சொன்னது எதனா செஞ்சுருக்காங்களா அப்படின்னு அதெல்லாம் பயங்கரமாக விசாரித்து அப்புறம் தான் அந்த ஹதீஸை கேட்குறவங்களும் கேட்பாங்க. ஒருவேளை அந்த மாதிரி எது இருந்துச்சுன்னா அந்த வரலாறே பதிவு செஞ்சிடுறாங்க ஒரு கிதாபில். நாலு ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் பதிவு செஞ்சு ஒரு இமாம்கிட்ட வந்திருக்கு நம்ம இப்போ அப்படின்னு சொன்னால், அப்போ அந்த ஹதீஸை அந்த அஞ்சு பேருமே கேட்டவங்க அந்த அஞ்சு பேர்த்துடைய வரலாறையும் பதிவு செஞ்சு இவர்கள் நல்லவர்கள் அல்லது இவர்கள் இந்த இடத்துல பொய் சொல்லியிருக்காங்க, இவங்க கொஞ்சம் பலகீனமானவங்க, எனவே இந்த ஹதீஸில் பொய் சொல்ல வாய்ப்பு இருக்குது என்பதாக இப்படி தான் அந்த சஹீஹ் லஹீஃப்னு சொல்கிறோம் இல்லை அந்த சகோதரர். அப்போ அந்த அந்த கணக்குங்கிறது இப்படி தான் வரும். இது ரொம்ப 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 அற்புதமானது. மிக மெனக்கெட்டு ஒரு பெரிய உழைப்பு செஞ்சு செஞ்சுருக்காங்க.
நம்ம அந்த இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த சமூகம் இந்த ஹதீஸ்க்காக நம்மக்கிட்ட எப்படி குர்ஆன் நம்மள்கிட்ட இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு முஅஜிஸாவோ, அதே போல் ஹதீஸையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். நபிசாசனுடைய வார்த்தைகளையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். அதான் பாருங்க சொல்கிறாங்க, முற்காலத்தில் ஹதீஸ்கள் அனைத்தும் பல்வேறு இடங்களில் பரவி கிடந்தன. ஆயிரக்கணக்கான பொய்யான ஹதீஸ்களும் ஊடுருவி இருந்தன. சரியான ஆதாரபூர்வமான ஹதீஸ்களை திரட்டி கோர்வை செய்ததுடன் அவற்றை எவ்வாறு விவரிப்பது என்பதற்கான நிபந்தனைகளையும் ஏற்படுத்தினார்கள். ஹதீஸ் அறிவிப்பாளரின் ராவி, அவங்களுக்கு பேர் என்ன சொல்லப்படும்? ராவி என்று சொல்லப்படும். ராவின்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்காங்கன்னா இந்த ராவி, ராவின்னா அவங்க அறிவிச்ச நபர். ராவி நிலை மற்றும் அவரது தகுதி பற்றி நன்கு அறிந்திருந்தார்கள். இமாம் அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அவர்கள் தம்மை விட இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அவர்கள் சரியான ஹதீஸ்களை அதிகமாகவே அறிந்தவர் என இவர்கள் அவர்களை பாராட்டினாங்க. சமகாலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய மார்க்கறிஞர் அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அவங்க இவங்க அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அவங்கள பாராட்டினாங்க. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். தேன்கூடு. அல்லாஹ் தஆலா தனது வல்லமையினால் மனிதனின் தேவைக்காக சின்னஞ்சிறிய தேனியை படைத்துள்ளேன். இவை பூக்களிலிருந்து சாறுகளை சேகரித்து தம் கூட்டில் பாதுகாத்து வைக்கிறது. இந்த சிறிய இனத்திற்கு அல்லாஹ் வழங்கிய தொழில்நுட்பத்தை பாரீர். அவை தமக்காக கட்டும் கூட்டில் ஒரே அளவுள்ள ஆறு கோணங்களை கொண்ட சிறிய சிறிய ஆறு அறைகளை அமைக்கும். அதற்குள் தேனை கொண்டு வந்து சேமிக்கிறது. நமக்கு சுத்தமான தேன் கிடைக்கிறது. இந்த ஏற்பாட்டை நமக்காக செய்த அல்லாஹ்வின் வல்லமை அடியார்களை சிந்தித்து பார்ப்பீராக. ஆமாம், அது ஒரு குட்டி குட்டி பாக்ஸ் பாக்ஸாக தானே இருக்குது. அப்படியே அதில் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேனை சேகரிக்கிறதுன்னு எவ்வளோ பெரிய விஷயம். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, குளிப்புக்காக தயமம் செய்தல். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் நோயாளியாகவோ அல்லது பயணத்தில் இருந்தாலோ அல்லது மலம் கழித்து வந்தாலோ அல்லது பெண்களை உடலுறவு கொண்டிருந்தாலோ உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ள தண்ணீர் கிடைக்காவிட்டால் சுத்தமான மண்ணை நீங்கள் நாடுங்கள், தயமம் செய்திருங்கள். சூரா அல் மாயிதா. இந்த ஆயத்தின் கருத்தாவது, குளிப்பு கடமையானவர்கள் தண்ணீரை பயன்படுத்த இயலாத நிலையில் தயமம் செய்து கொள்ள தொழுவதும் ஃபர்லாகும். அதன் முறையாவது, முதலில் நியத் செய்யவும், பிறகு ஒரு முறை கையை கைகளை மண்ணில் அடித்து முகத்தில் தடவும், பிறகு இரண்டாவது முறை கைகளை மண்ணில் அடித்து முழங்கை வரை தடவும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, இசாவில் சுன்னத்தான கிராத். நபிசாசலம் அவர்கள் இசா தொழுகைக்கு வஷம்சி வல்லுஹா மற்றும் இதுபோன்ற சூறாக்களை ஓதினார்கள். ஐந்தாவது தலைப்பு முக்கிய அமலின் சிறப்பு, ஒரு நஃபில் நோன்பின் பலன். நபிசாசலம் அவர்கள் பகர்ந்தார்கள், எவர் அல்லாஹ்வுக்காக ஒரு நஃபில் ஒரு நாள் நஃபில் நோன்பு நோற்பாரோ அவருக்காக அனைத்து உலக அளவுக்கு தங்கத்தை தினசரி வழங்கினாலும் கியாமத் நாள் வரை அந்த நோன்புக்கான நன்மையை எட்டிவிட முடியாது.
அப்புறம் ஒரு நஃபில் நோன்பு துனியாவையே நீங்கள் தங்கமாக மாற்றி கொடுத்தாலும் அந்த நஃபில் நோன்புக்கு ஈடாகாது. ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. இமாமுக்கு முந்தி தொழுகையில் தலையை உயர்த்துதல். நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள், இமாமை முந்திக் கொண்டு தலையை உயர்த்துவோர் மறுமையில் தம் தலையை கழுதையின் தலையை போன்றோ அல்லது முழு உடலையும் கழுதை போன்றோ அல்லது முழு உடலையும் கழுதை போன்றோ அல்லாஹ் ஆக்கி விடுவான் என்பதை அஞ்ச வேண்டாமா என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரேரா ரலி அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஷெரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகை பற்றியே பேசாதீர், தங்கள் உள்ளங்களை உலக நினைவில் ஈடுபடுத்தாதீர்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் கன்சுல் உம்மால். பாருங்க, எப்படிப்பட்ட வார்த்தையை நபிசா சொல்லியிருக்காங்க பாருங்க. தங்களுடைய உள்ளங்களை உலக நினைவில் ஈடுபடுத்தாதீர்கள், தங்களுடைய உள்ளங்களை உலக நினைவில் ஈடுபடுத்தாதீர்கள். இது எப்படி முடியும்? ஆனால் நபிசாஸ்ல இதுதான் நமக்கு வழி காட்டிச் சென்ற வழிமுறை. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமை நாளில் மக்களின் நிலை. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், அனைத்து உயிர்களும் வானவர்களும் அணிவகுத்து நிற்கும் நாளில் அளவற்ற அருளாளன் அல்லாஹ் எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவரை தவிர வேறு எவரும் பேச மாட்டார்கள். அத்தகையவரும் நேர்மையானதையே கூறுவார். அந்நாள் சத்தியமானது. ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம் இறைவனிடம் மீளுமிடத்தை ஏற்படுத்திக் கொள்வாராக என சூரா நபாவிலே அல்லாஹ் கூறுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். மூட்டு வலிகளுக்கு சிகிச்சை. அத்திப்பழம் சாப்பிடுங்கள். சொர்க்கத்திலிருந்து இறங்கிய பழம் ஒன்று உண்டென்றால் அது அத்திப்பழமே ஆகும். சொர்க்கத்திற்கு பழங்களில் விதை கிடையாது, அத்திப்பழமும் அப்படியே. எனவே அதை சாப்பிடுங்கள், அது மூலத்தை போக்குகிறது, மூட்டு வலிகளை நீக்குகிறது என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறார், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன். நிச்சயமாக எவர் என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறாரோ அவர் சிறுமை அடைந்தவராக நரகத்தில் நுழைந்திடுவார் என சூரா முஃமினிலே அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் இந்த நலவை கெட்ட அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்த கலிமாவுடன் மரணிக்கூடிய பாக்கியத்தையும், அதை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹி. ஆமீன். ஹரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.